மயிலுக்கு GET OUT அப்படிங்கிற விஷயம் அடுத்து நடக்க போதா அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி. ஏன்னா வந்து அப்படியே அடுத்தடுத்து ஒரு பெரிய பெரிய ட்ராக், பெரிய பெரிய ரிவீல் அப்படின்னு எல்லா உண்மைகளையும் கொண்டு வந்துட்டு கதை மேலே ஒரு நம்பிக்கையோட இதுக்கப்புறம் புதுசாக நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவோட தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு இடையில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ தங்கமயிலுடைய ப்ரெக்னன்சி வந்து இல்லை, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சு. சரவணன் முழுசாக வெறுப்பை கொட்ட போகிறார். இவங்க வந்து ஒரு ஆ ஒரு ஆறுதல் தேடி கிட்டக்க வந்தால் கூட தள்ளி விடுற மாதிரி தள்ளி விட்டுட்டு நீ பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்க, இந்த வீட்டுக்குள்ளே வரணுங்கிறதுக்காக பொய் சொல்லியிருக்க, என் ஃபீலிங்ஸோட விளையாடிருக்க, என் குடும்பத்தோட ஃபீலிங்ஸோட விளையாடிருக்க, எல்லாருமே குழந்தை பிறக்க போதுன்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க, ஆனால் நீ பொய்காரி, உன் குடும்பத்துக்கே வந்து பொய் சொல்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லைங்கிறதுனால பொய் சொல்லிட்டீங்க, எங்களை ஏமாத்திட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் வந்து உன் கூட நான் வாழணும்னு எனக்கு தோணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி திருப்பி ஏற்கனவே உன்னை கொண்டு போய் விட்டு வந்தேன், உன்னை திருப்பி எப்படி இந்த வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிட்டு அந்த படிக்கிற விஷயத்தில் பிரச்சனையாகி, ஏன்னா வந்து வேற வழி இல்லை அப்படின்னு தான் வந்து நீ வயிற்றுல குழந்தையோட இருக்க, நம்ம குழந்தை பிறக்க போது நம்ம குடும்பத்துக்கு வாரிசு வரப்போகுதுன்னு உன்னை சேர்த்துக்கிட்டேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தா அது பொய்ன்னு தெரிஞ்சிருச்சு. ப்ளஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அப்போ அரசி அப்போ தான் வந்து அந்த கல்யாண சமயத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக அரசி அந்த வீட்டுக்கு போயிருந்தா இப்போ அதெல்லாமே சரியாயிடுச்சு. இப்போ அதெல்லாம் சரியானதுனால எனக்கு இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா வீட்டில் போய் எல்லார்ட்டையும் சொல்ல போகிறேன் நான் அப்படின்னு நேராக குடு குடு குடுன்னு சரவணா ஓடி போய் உங்கள் அப்பா கிட்டக்க இவ படிக்கவே இல்லைப்பா, அதுவே பொய், அதை சொல்லி நான் வீட்டை விட்டு அனுப்புனதுக்கு அப்புறமா தான் அங்கேருந்து கிளம்பி இந்த பொய்யை சொல்லிட்டு வந்து இந்த வீட்டில் வந்து ஒட்டிக்கிட்டா. நான் அப்போ நீங்களாம் ஏற்கனவே வருத்தத்தை இருக்கீங்க, இன்னும் உடஞ்சி போயிடுவீங்கன்னா சொல்லாமல் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, கால் வலி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் உங்களை சேர்த்து விட்டேன், இவளை சேர்த்து விட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இப்போ பாண்டியனே என்ன முடிவு எடுக்க போறாரு? கோமதி ஏற்கனவே சும்மா சும்மா சுகன்யாவை அரைஞ்சாங்க, எல்லாத்தையும் பண்ணுவாங்க, அதே மாதிரி வந்து தங்கமயில ஏமாத்தினியா எங்களை அப்படின்னு அரையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் பெரிய பிரச்சனையாகி கடைசியில் தங்கமயில வீட்டோட துரத்த இந்த பாக்கியம்லாம் வந்து மன்னிப்பு கேட்க அதில் ஒரு கலையபுரத்துக்கு நடுவில் வந்து இவங்க படிப்பு மட்டும் இல்லாமல் நகை மேட்டரும் பற்றி தெரிய வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி பல கேள்விகள் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் அடுத்து நடக்க போகுதுன்னு தெரியுது. ஆனால் அதே சமயத்தில் சில பேர் சரவணனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, சில பேர் தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, சில பேர் ரெண்டு பேருமே மோசம் தான் அவங்க ஒவ்வொருத்தவங்க விஷயத்துலங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த கதையில் அடுத்து என்ன விஷயத்தை பெருசாக எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு அப்படியே மறக்காம இடம் பொருள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.